வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னா காரா மீன் கிடச்சிருக்குது. இந்த காரா மீனை வந்து நாங்கள் தேங்காய் பால் அவியல் பண்ண போகிறோம். எப்படி அவியல் பண்ண போகிறோம்னா, இது வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து ஒரு மருத்துவமான மீனுங்க இந்த காரா மீன். இதை தான் இப்போ பா மிளகு, சீரகம், மிளகா, பூண்டு வச்சு அரைச்சி இது மிள மிளகு சீரக தண்ணி மாதிரி வச்சு கொடுக்கணும். குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து பால் இல்லாதவங்களுக்கு வந்து பால் சுரக்கும். இந்த காரா மீன் கிடைக்காது குழந்தை பெற்றவங்களுக்கு. எங்களுக்கு இந்த டயத்தில் கிடச்சிருக்கு காரா. அதை தான் இன்றைக்கி அவியல் பண்ணி சாப்பிட போகிறோம். நல்லா பருங்காராவாக கிடச்சிருக்குது. இப்போ காராவை ஃபுல்லாக வெட்டி முடித்து உப்பு கல் போட்டு நல்லா உரசி எடுக்கணும். அப்போ தான் அந்த வெடுக்கு அந்த அதில் உள்ள மாங்கு எல்லாம் விலகி போகும். பத்தடி. இப்போ எண்ணெய் சூடேறிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம். தாளிக்கிறதுக்கு நம்ம கடுகு உளுந்து போட்டிருக்கோம். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ தேங்காய் பாலை சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். மிளகு, சீரகம், மிளகா, தக்காளி இதை ஃபுல்லாக அரைச்சிக்கிட்டேன். பூண்டு சேர்த்துருக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். கொதிச்சு வரையும் நம்ம காராவை அலசி உள்ள சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை எடுத்து மூடி வச்சுக்கிருவோம். இப்போ பாருங்க, அவியலுக்கு வந்து தேங்காய் சீரகம் ஊற்றி தான் அவியல் வைக்கிறோம். தேங்காய் பாலும் எடுத்து இப்போ நம்ம சுத்தம் செஞ்ச காராவை சேர்த்துருவோம்.
நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வத்தி வரை நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்ற வேண்டியதாங்க. இதாங்க தேங்காய் பால் அவியல், காரா அவியல். இங்க பாருங்க, நல்லா காரா அவிஞ்சிருச்சு. தேங்காய் பால் எடுத்து ஊற்றிட்டான். சீரகம், மிளகு, பூண்டு, மிளகா, தக்காளி, ரெண்டு தக்காளி தாங்க சேர்த்தேன். நல்லா கம கம வாசத்தோட தேங்காய் பால் காரா அவியல் ரெடியாகிருச்சு. மண் சட்டியில வச்சதுனால கொதிக்குது பாருங்க. தேங்காய் பால் எடுத்து நாங்கள் அவியல் வச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க, காரம் எடுத்துக்கிட்ட வந்து ஆ சரியான சுட சுட இருக்குது காரா. சாப்பிடுங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காரா அவியல் உண்மையிலே வேற லெவல் தாங்க. தேங்காய் பாலுக்கு ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு சீரகம் மிளகுலாம் வச்சு அரைச்சி நல்லா ஒரு அவியலுங்க. இன்னைக்கு காரா அவியல் ரொம்ப ஒரு டேஸ்ட் குணப்படுத்தியக்கூடிய மீன் தான் இந்த காரா. ஏன்னா குழந்தை பெற்ற டயத்துல வந்து இந்த காரா கிடைக்கிறது கஷ்டங்க. அதனால குழந்தை பெற்றவங்களுக்கு இப்படி காரா கிடைச்சிச்சுன்னா நல்லா அவியல் பண்ணி கொடுங்க. குழந்தைக்கு நல்லா பால் சுரக்கும், குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். எல்லாரும் சாப்பிடலாங்க காரா அவியல். உண்மையிலே இங்க பாருங்க, மீன் வெந்து எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு பாருங்க. சுட சுட இன்னைக்கு காரா அவியல் சாப்பிட்றோங்க.
நீங்களும் மறக்காம உங்க வீட்டில் காரா வாங்கி இப்படி அவியல் பண்ணி குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுங்க. முக்கியமா குழந்தை பெற்றவங்களுக்கு அவு அவியல் பண்ணி கொடுங்க. அவியல் எப்படி இருக்குன்னு சொல்லு தம்பி.
பெருமாள் அவியல் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க.
இந்த கார அவியலுக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்லையும் இதேமாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.